தீர்த்துக்கிறதுக்கு தான் இவ்வளவு நேரம் பேசிட்டு இருக்காருங்க. ஒரு மணி நேரம் பேசிட்டு இருக்காருங்க சார்.
நல்லது. கோமதியம்மா.
சார்.
ஆ பேசுங்கம்மா.
வேளாண் முற்றம் வழங்கும் வேளாண்மை தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஓராவது நிகழ்ச்சியில் இணைந்திருக்கும் அனைத்து உறவுகளுக்கும் இனிய அதிகாலை வணக்கம்.
Morning sir.
ஆம், எத்தனை இன்னல்கள் வந்தாலும் சரி, சிறந்த சிந்தனை, உயர்ந்த எண்ணங்கள் நம்மிடம் இருக்கும் பொழுது எப்போதும் நாம் நிலையாக இருப்போம் என்பதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. ஆம், லட்சியம் என்னும் விதையோடு முயற்சி என்னும் தண்ணீர் ஊற்றி முடியும் என்ற உரம் இடும் பொழுது வெற்றி என்னும் கனி கண்டிப்பாக நம்மை வந்து சேரும். ஆக இன்றைய நிகழ்வில் நல்ல பல சிந்தனைகளையும் கருத்துக்களையும் எடுத்துக் கூறவிருக்கிறார் பெரம்பலூர் இயற்கை வேளாண் அறிவியலாளர் உயர் திரு மகேந்திர எம் மணிவாசன் ஐயா அவர்கள். நம்ம வைகறை வேளாண்மை குழுவுல நம்ம உறவுகள் சில கேள்விகளும் கேட்டிருந்தாங்க. அவங்களுடைய வயல் அனுபவங்களையும் ஆஹ் வீடியோ எடுத்து போட்டிருந்தாங்க. அப்ப அதை பத்தின நல்ல பல கருத்துக்கள் இன்னைக்கு நமக்கு கிடைக்கும். ஆக ஐயா அவர்களை நிகழ்ச்சிக்காக அன்போடு அழைப்போம். ஐயா வணக்கங்க ஐயா.
வணக்கம் வணக்கம், நன்றி. அதிகாலை எழுபவரை வெல்ல முடியாது. அதிகாலை இறை தேட செல்லும் பறவை வெறுங்கையுடன் திரும்பாது. அதிகாலையில் எழுபவரின் ஆரோக்கியத்தை பார்த்துவிட்டு காலன் காலை தொட்டு கும்பிட்டு விட்டு ஓடிவிடுவான். இவ்வளவு சிறப்பு வாய்ந்த சக்தி வாய்ந்த இந்த அதிகாலை வேளையில் தொடர்ந்து நாம் இயற்கை வேளாண்மை தொழில்நுட்பங்களை அனுபவங்களை பேசி வருகிறோம். உண்மையிலேயே எனக்கு கடந்த வெள்ளிக்கிழமை நிகழ்வு மிகப்பெரிய மன நிறைவை கொடுத்தது. ஆமாங்க, சற்று உங்கள் பார்வைக்கு அதனை
பெரும்பாலான மாவட்டங்களில்
கொண்டு வர விரும்புகிறேன். பலதானிய விதைப்பு. ஆம், இன்றைய வேளாண்மையை மீட்டெடுப்பதற்கு ஒரே ஒரு வழி பலதானிய விதைப்பு. இன்றைய வேளாண்மையை நீங்கள் மீட்டெடுக்க வேண்டுமா? நிச்சயமாக மண்ணுக்கு மீண்டும் உயிரை கொடுக்க வேண்டுமா? அதற்கு ஒரே வழி நிச்சயமாக பலதானிய விதைப்பு தான். மண்ணில் இருக்கக்கூடிய விஷங்களை அதிலேயே உறிஞ்சி அங்கேயே மக்க வைக்க வேண்டுமா? அதற்கும் பலதானிய விதைப்பு தான் முக்கிய முக்கியமான ஒரு கருவி. ஆம், இவ்வளவு சிறப்பு வாய்ந்த இந்த பலதானிய விதைப்பை என்னுடைய ஆசை அடுத்த கட்டத்திற்கு மிகப்பெரிய அளவில் இதை கொண்டு செல்ல வேண்டும் என்பது என்னுடைய பேராசை. அதற்கு இதை பற்றிய புரிதல் நிறைய பேத்துக்கு வேண்டும். இதை பற்றிய புரிதல் அநேக மாணவர்களுக்கு வேண்டும்.